ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எண்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் பரம்பொருளையும் பராசக்தியையும் துதித்து வழிபடுகிறார்களோ அவர்கள் முன் வானவர்களும் தானவர்களும் பணிந்து நிற்பர் என்று குறிப்பிடுகிறார் இந்த பாடலில். இதோ அந்த பாடல். அடிவந்து போற்றுவர் வானவர் தானவர் இந்து முதலாக என் திசையோர்களும் கொத்து அணியும் குழலால் ஓடு கோனையும் வந்தனை செய்யும் வழி நவில்வீரே. வந்து அடி போற்றுவர், அனைவரும் நம்மை பணிந்து நிற்பார்கள். எப்பொழுது? வானவர் தானவர் இந்து முதல் ஆக என் திசையோர்களும், வானவர்களாகிய தேவர்களும் அசுரர்களும் வித்யாதாரர்களும் இந்திரன் முதலான எண்திசை காவலரும் கூட நம்மை வந்து அடிபணிவர். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கொந்து அணியும் குழலால் ஓடு கோனையும். இங்கே கொந்து என்றால் கொத்தாக இருக்கின்ற மலர், பூமலர்களை கொத்தாக அணிந்துள்ள கூந்தலுடைய பராசக்தியையும் தேவர்களின் தலைவனான பரம்பொருளையும் இவர்கள் இருவரையும் வந்தனை செய்யும் வழி நவில்வீரே. அன்னை பராசக்தியையும் பரம்பொருளையும் வணங்கி துதித்து பாடி தொழுது வழிபடும் மந்திரத்தை தொடர்ந்து எவர் சொல்கிறார்களோ அவர்களுடைய அடி போற்றுவர் யார்? வானவர், தானவர், அஷ்டதிக் பாலகர்கள். இதைத்தான் அவர் வந்தடி போற்றுவர் வானவர் தானவர் இந்து முதலாக என் திசையோர்களும் கொந்து அணியும் குழலால் ஓடு கோனையும் வந்தனை செய்யும் வழி நவில்வீரே. வானுலகத்தில் இருக்கின்ற தேவர்களும் அசுரர்களும் வித்யாதாரர்களும் இந்திரன் முதலான எந்திசை காவலர்களும் கூட உங்களை பணிந்து வணங்குவார்கள். ஒருவேளை நீங்கள் பூமலர் கொந்தனை கூந்தலுடைய பராசக்தியையும் தேவர் தலைவனான பரம்பொருளையும் வழிபட்டு வணங்கி துதித்து பாடி அவர்கள் இருவரையும் வணங்கி துதிக்கும் மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்வீர்களானால் இவர்கள் அனைவரும் உங்களை அடிபணிவர் என்கிறார் திருமூலர். எனவே அன்னை பராசக்தியையும் பரம்பொருளையும் தொடர்ந்து வழிபடுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.